வாழும் கலை, வாழும் முறை, அதை சொல்லிக் கொடுத்த இடமா இந்த இடம் இருக்குது. ஒரேடியாக கலியுக மாற்றம் மாற்றம் கலியுக மாற்றம் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இந்த அன்பை பரிமாறிக்கிட கூடிய இடமா, தாங்கி பிடிக்கக்கூடிய இடமா, ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் இடமா, வாழ்வியலை கற்றுக் கொடுக்கிற இடமா இந்த இடத்த ம சித்தர்கள் வடிவமைச்சு அதன் மூலமாக தர்ம யுகத்தை படைக்காங்க. அப்போ வாழ்வியல் முறை அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு ஏகப்ப சொல்லிக்கிட்டே இருக்குது. பிரபஞ்சத்தில் இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் ஒரே ஃபார்முலா தான், எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம காலி பண்ணிடக்கூடாது. எடுத்துக்கிட்டே இருந்தான்னா யாரோ ஒரு நம்ம பிரபஞ்சத்தில் சேர்த்து வச்ச விஷயங்களை நம்ம எடுக்கணும். யாரோ ஒரு ஆடால உழைப்பை டெபாசிட்லேருந்து நம்ம எடுத்துடக்கூடாது. அப்போ நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள் கொடுக்காது பிரபஞ்சம், அது வேறு விஷயம். உன்னோட சேமிப்பிலேருந்து உனக்கு கொடுக்கப்படும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அதற்குண்டான விஷயங்களை செய்யணும். இது உயர் சூட்சமம். இது எங்கள் பரம்பரையில் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், எங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லா நாட்டிலையும் பேசுகிறாங்க. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, பாரதத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசுகிறாங்கன்னு கிடையாது. எல்லா இடங்கள்லையும் முன்னோர்கள் பெருமை பேசக்கூடிய இடங்கள் இருக்குது. அப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார், அதை செஞ்சார், இதை செஞ்சார்னு எல்லா நாட்டிலையும் பாருங்கள், அவங்களோட முன்னோர்களை பற்றி பெருமை பேசாத நாடுகள் கிடையாது. காட்டுவாசிகள் கூட அதை கடைபிடிக்காங்க. யாரும் வந்து முற்பெருமை பேசாமல் முன்னோர்களோட பெருமை பேசாத ஆட்கள் இல்லை. அது அவங்க அது ஏதோ ஒரு விஷயங்களை பறைசாற்றி சொல்லுதாங்க. அப்போ முன்னோர்கள் பிரபஞ்சத்துக்கு செ செஞ்சுருக்காங்க, நல்லது செஞ்சுருக்காங்க, அதை செஞ்சுருக்காங்க, தான தர்மங்கள் பண்ணியிருக்காங்க, உயர்வாக எல்லா விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்களும் கொஞ்சம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அவங்க செஞ்ச விஷயங்களில் அவங்க அடுத்த ஜென்மத்தில் அவங்களுக்கு சேமிப்பு வேணும். வழி வழியில் வர்ற சந்ததிகளுக்கு மட்டும்னு எல்லா விஷயங்களையும் வந்து வாழ்ந்து முடிஞ்ச முன்னோர்கள் விட்டுட்டு போக போக முடியாது. அவங்க அடுத்த ஜென்மம் எடுக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு அங்கே இவங்க இங்கிருந்தே சேமிக்கிறது. அங்கே உட்காரதுக்கு இடம் வேணும், அங்கே இருக்கிறதுக்கு நம்ம இங்கேயே இருக்கிறதுக்கு வீடு வேணும், அது வேணும், பிற்காலத்தில் வேணுங்கிறதுல இது வந்து பொய் மாயை. ஆனால் உண்மையான தளம் மேலே இருக்குது, அடுத்த பிறவி இருக்குது, சிவ தலம் இருக்குது, பிறவா நிலை இருக்குது, முக்தி மோட்சம் இருக்குது. அப்படிங்கிற நிலைக்காக அவங்க அந்த புண்ணியத்தில் பெரும் பகுதி அவங்களோட எடுத்துகிட்டு போகிறாங்க. சுமக்க முடியாத கழிவுகளை தான் கீழே விட்டு, சுமக்க முடியாத மீதத்தை கீழே விட்டுட்டு போகிறாங்க. பள்ளி பையில் அள்ளுதாங்களோ, பெட்டியில் அள்ளுதாங்களோ, சட்டியில் அள்ளுதாங்களோ, எதுலேயோ ஒன்றில் சூட்சமத்தில் அள்ளுதாங்க. அதில் செதறி விழுந்தது தான் சந்ததிகளுக்கு இருக்குது. என்ன அப்போ அது அதை வச்சு சந்ததிகள் என்ன செய்ய முடியும்? அவங்க செஞ்ச பெரும்பகுதி புண்ணியத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க அடுத்த லோக வாழ்க்கைக்கு. அப்போ என்ன செய்யணும்? அவங்க சந்ததிகள் எங்கள் தாத்தா செஞ்சார், பாட்டன் செஞ்சான், முப்பாட்டன் செஞ்சான்னு அதை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காம்ல, வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. அதை நீ சொல்லணும்ல. நல்ல விஷயத்தை, நான் சொல்கிறது கெட்ட விஷயத்தை இல்லை, அதை நீ பெருக்கிக்கிடணும். வாழும் கலையை அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நல்லது செய்யி, யாருக்கும் கெட்டது செய்யாத, உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ இறை வழியிலிருந்து மாறாத, அதான் உயர்வாக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுன்னு நம்ம தாத்தா பாட்டின்னு கிடையாது, நம் முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் சித்தர்கள் தான். சித்தர்கள் தேவர்கள் அவங்களாம் நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள். நம்ம தாத்தா பாட்டி மட்டும் கிடையாது, தே தேவியர்கள் எல்லாருமே நமக்கு முன்னோர்கள் மூத்தோர்கள். வாழ்ந்து பார்த்தவங்க, வாழ்ந்து புண்ணியமாக இருக்கிறவங்க தான் தேவர்கள் சித்தர்கள். புண்ணியம் தானே அப்படி இருக்குது, ஆற்றலாக இருக்குது. அப்போ நீ உனக்கு சேர்க்க வேண்டாமா? சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. நீ சேர்க்க வேண்டாமா? எனக்கு அங்கே வருது இங்கே வருது, அங்கே வலிக்கு இங்கே வலிக்கு அப்படின்னு சொல்லுது. எனக்கு அது காணலை இது காணலை, எது கொடுத்துருந்த போதும் திடமான உடம்பு, ஆரோக்கியமான மனநிலை, அற்புதமான உடல் அமைப்பு, அழகான தோற்றங்கள், நல்லா நடக்கக்கூடிய கால்கள், நல்லா வீசி நடக்கக்கூடிய கரங்கள், எதையும் பட்டினா தூக்கி வீசக்கூடிய வல்லமையான பலம், உடல் தேகம் ஆரோக்கியம், அனைத்து விஷயங்களையும் கொடுத்து நல்ல சிந்தையில் உயர்வான புத்தியை கொடுத்து உன்னதமான பிரபஞ்சத்தை உனக்காக வழங்கியிருக்காங்க. என்னது வழங்கியிருக்காங்க? கனி வகை வகைகள் என்ன, கற்பனை வகைகள் என்ன, என்ன என்ன தாவார நிலைகள் என்ன, அள்ளி அள்ளி திங்கிறதுக்கு ருசியாக கொடுத்துருக்காங்க, செவிக்கு இனிய இசையை கொடுத்துருக்காங்க, இன்சொல் கேட்கக்கூடிய அற்புதமான செவி, நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய கண்கள், நல்ல விஷயங்களை நுகரக்கூடிய அற்புதமான பூவினுடைய மணங்களை நுகரக்கூடிய மூக்கு கொடுத்து அந்த பூவையும் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாமே நல்லதாக கொடுத்துருக்காங்க. நம்ம நல்லதை நல்லதை தின்று, நல்லதை பார்த்து, நல்லதை செஞ்சு, நல்லதை கேட்டு நல்லதை செஞ்சால் புண்ணியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கடவுள் முன்னோர்கள் கொடுத்தது அதுதான். இயற்கையாக இருக்காங்க, இயற்கை உணவாக இருக்காங்க, இசையாக இருக்காங்க, குளிர்ச்சியாக இருக்காங்க, அருவியாக இருக்காங்க, எல்லாமா இருக்காங்க. அந்த விஷயங்களில் நம்ம கவனம் போகிறது நல்லது. அதுதான் வாழும் கலை. அதுதான் சித்தசபை சொல்லி கொடுக்கு. இறைவன் கொடுத்ததை செய்யுங்க, சொன்னதை செய். சொன்னது என்ன சொல்லியிருக்காங்க? தர்மம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க, அன்பா இருன்னு சொல்லியிருக்காங்க, கருணையாக இருன்னு சொல்லியிருக்காங்க, பஞ்ச இந்திரியங்களை வச்சு நல்லதை செய்யின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன செய்தோம்? அதுக்குள்ளே இல்லை வேற்று நம்மன்னு இல்லை, மொத்தத்தில் வினை நிலைகள் கூடும்போது அதன்பால் ஈர்க்கப்படுது. அது வந்து மதில் மேல் பூனை மாதிரி பஞ்ச இந்திரியங்கள். அதால் நல்ல விஷயங்களையும் போய் லேண்ட் ஆக முடியும், லேண்ட் ஆகணும்னா குதுக்கி குதிக்க முடியும், தீய விஷயங்களையும் போய் குதிக்க முடியும். அதுதான் மதில் மேல் பூனை நம்ம இப்படி எடுத்துக்கிடுவோம். என்ன அங்கே முன்னோர்கள் வாழ்ந்து வாழ்ந்தவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, இப்படி செஞ்சால் இந்த கிடங்குல விழுவ, இப்படி செஞ்சால் இந்த இடத்துல விழுந்துருவ, எதை மேட்டில் குதிக்க போறியா பள்ளத்தில் ஒழிக்க போறியா, பள்ளத்தில் பச்சை பசேர்னு இருக்கும், மேடு காஞ்ச மாதிரி தான் இருக்கும், அங்கிட்டு போய் பச்சை வந்துடும். முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும் நல்ல விஷ விஷயங்களை பின்பற்றுறது. அப்போ வந்து முன்னோர்களாக தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை தான் சபை சொல்லுது, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே தான் கலியுக மாற்றம் இருக்குது. நீ மாறையில் உன் பிள்ளைய மாறிடும். உன் பிள்ளைய மாறையில அவங்களுக்கு கஷ்டம் வராது, அவங்க ஆரோக்கியம் வந்துடும், நல்லா காற்றை சுவாசிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு கா காற்று வேணும், மழை வேணும், எல்லாம் வேணும்ல. பூமி வந்து நல்லதாக இருக்கணும். இப்போ என்னென்னமோ சொல்லுதாங்க. அந்த விஷயங்களையெல்லாம் இயற்கையை காப்பாற்ற தான் கலியுகம் மாற்றம், வேறு ஒன்றும் கிடையாது. நான் என் காலம் முடிஞ்சிடும், நான் கண்ணை மூடிட்டு போய் சேர்ந்துருவேன்னா நீ மனுஷனிலே சேர்க்க முடியாது உன்னைய. நீ போய் சேர்ந்துருவாங்க. நீ போகிற இடம் எங்கடா இருக்குது? சொர்க்கத்துக்கு போகிறியா நரகத்துக்கு போகிறேன்னு சொல்லுறாங்கல்ல, அங்கே எங்கே போகிறேன்னு எனக்கு எங்களுக்கு என்ன தெரியும்? நீ போய் சேர்ந்துருவ. பிள்ளை குட்டியை நல்ல இடத்துல போய் வாழ வேண்டாமா? ஏன் முடிஞ்சிருவோம். என் மகனுக்கு இத்தனை வயசாகுது, ரைட்டு. அப்போ உன் பேரன் பேத்தியா நல்ல யுகத்தில் அப்படி பார்க்கணும்ல நம்ம. நான் என் சேர்க்க மட்டும் சேர்ச்சதுன்னா உன்னுடைய யுகம் வேறு, அதாவது உன்னுடைய அக்கௌண்ட் வேறு. பிரபஞ்சத்துக்கும் உனக்கு சம்மந்தம் கிடையாது. நீ நல்லதை விதைச்சேன்னா நல்லது கிடைக்கும், அதை எப்போனாலும் உன் பேங்க் பேலன்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். நீ கெட்டதை விதைச்சா அது ஸ்டாக்காக இருக்கும், உன் பிள்ளைகளுக்கு, உன் பேரன் பேத்திகளுக்கு, வழி வழி வர்றவங்களுக்கு ஸ்டாக்காக இருக்கும். இது ஒரு சின்ன ஒரு இது ஒரு இடையாடல், ஒரு இடை மறித்து உங்களை ஒரே விஷயமாக கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கான சித்தன், சித்த சபை, அவ அகத்திய பெருமானு, மகரிஷி எல்லாரும் உட்காந்து ஒரே விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்களேன்னு ஒரு சின்ன இடைவெளியில் ஒரு சின்ன கருத்து. இது இதான் வாழும் கலை. தான் வாழதுக்கு உயர்வாக செஞ்சு கொடுத்துட்டா ஒன்றும் செய்யாது பிரபஞ்சம். எடுத்து காலி பண்ணிட்டா ஒன்றும் இருக்காது. அப்போ வந்து நோய் வரும், நொடி வரும், அது வரும், இது வரும், எல்லா விஷயங்களும் வரும், நிம்மதி இருக்காது. பணம் இருந்தால் வேறு விஷயம் இருக்காது, வேறு விஷயம் இருந்தால் பணம் இருக்காது. ஏதோ ஒன்று எல்லாமே இருந்தால் எதிரிகளோட தொம்ப, சொந்தக்காரன் சும்மா இருக்கவே மாட்டான், நம்மளை வாழவே விட மாட்டான். அதுக்கு ஊர்க்காரங்க, அதுக்கு அடுத்து வேறு வேற்று மொழி மாற்று மொழி பேசுகிறவங்க, எங்கே போனாலும் நிம்மதி இருக்காது. காட்டுக்கு போனாலும் உட்காந்து தவம் பண்ணதுக்கு கூட சரியான சந்தர்ப்பங்கள் வ அங்கே ஜீவராசிகள் விரட்டி அடிச்சிடும் உங்களை. அதுக்குள்ளே இருக்க முடியாது, எங்கேயும் போக முடியாது. நீங்கள் புண்ணியத்துக்கு இல்லைன்னா எங்கேனாலும் போகலாம். நீங்கள் இப்போ வந்து சித்து சபையிலேருந்து நினச்சேன்னா நாலு நாள் ஒரு வாரம் கூட குற்றாலம் போயிட்டு வந்திருக்கோம். ஒரு வாரம் கூட சித்து சபை சீடர்கள் நினச்சா அங்கே போய் உட்கார முடியும். வேறு எந்த பிஸ்னஸ் மேனாச்சும் வந்து உட்காரட்டுமே? பத்து மில்லு வச்சுருக்கவன் உட்காரக்கணும், ஏழு கம்பெனி வச்சுருக்கவன் வந்து உட்காரட்டும். பெட்டி ரொம்ப பணம் வச்சுக்கிட்டு வந்து வந்து நிம்மதியாக உட்காந்துருவானா? உட்காரவே முடியாது. அவனை என்ன இகலோகம் பிடிச்சி இழுத்துரும், அவன் அங்கே நிம்மதியாக உட்கார முடியாது. ஆனால் சித்தசபை சீடர்கள் போய் உட்காந்துருவாங்க. ஒரு வாரம் லீவெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. அஞ்சு நாள் லீவ் போடுங்கன்னா போட்டுருவாங்க. ஜம்முன்னு உட்காரலாம். குற்றாலம் என்ன, ஊட்டி, கொடைக்கானல் எங்கேனாலும் போய் அழகாக இருந்துட்டு சந்தோஷமாக பாட்டு படிச்சுட்டு இங்கே வராங்க. மற்றவங்க குடிச்சிட்டு கூத்தாடிட்டு வருவாங்க, அதெல்லாம் கணக்கில் சேர்க்க முடியாது. உண்மையான இன்பம் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருக்கு, பிள்ளைகளுக்கு பிரபஞ்சம் கொடுக்குங்கிறத நம்பிக்கை. கடவுள் முன்னாடி இருக்கார், கடவுள் வழிகாட்சி அமைச்சிட்டு போகிறாரு, அகத்தியம் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க, சித்தர்கள்லாம் நம்ம கூட இருக்காங்க, தேவர்கள் கூட இருக்காங்க. நினச்ச நேரத்தில் சித்தர்களோட பேசிக்கிட்டு, நினச்ச நேரத்தில் அருவியில் பேசிக்கிட்டு, நினச்ச நேரத்தில் ஆரோக்கியமான உணவுகள், அது பாவமில்லாத உணவு, யாரோட குடும்பத்தையும் கெடுத்த உணவுகள் கிடையாது.
சாப்பிட்டுக்கிட்டு போகக்கூடிய நிலைகள் இருக்குது. இல்லை அது சும்மா ஒரு கருத்துக்கு சொல்லுது. வீட்லையும் எல்லாரும் நிம்மதியாக இருக்காங்க. சித்த சபை சீடர்களுக்கு, இல் சபை கண்டவங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்தால் பிரச்சனையாக தெரியாது. ஏன்னா அந்த அவங்க வணங்கி நிற்காங்க, கொடுத்துருவாருன்னு தெரியும். எதுக்கோ ஒரு இது தாமதப்பட்டாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு தாமதப்படுதுன்னு தெரியும். ஆனால் வணங்கி நிற்காங்க, வாராங்க, சரணாகதி அடைதாங்க, காத்திருக்காங்க, நம்பிக்கையோடு காத்திருக்காங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரி வாழும் கலையானது பார்த்திருப்பது, காத்திருப்பது, என்ன கொடுத்திருப்பது, என்ன எடுத்துக்கிட்டே இருப்பது மட்டும் அல்லன்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு பகிருங்க. பிரபஞ்சம் அன்பால் பகிருங்க, அறிவால் பகிருங்க, பாசத்தால் நேசத்தால் ஏதோ ஒரு விஷயத்தில் பகிர்ந்துக்கிட்டே இருங்க. உங்கள் செல்வத்தால் மட்டும் உங்களை பகிர சொல்ல, சித்த சபைக்கு வந்து கொடுங்கன்னு சொல்ல, சித்த சபைக்கு வாங்கன்னு சொல்லுது. வர முடியலையா அங்கேருந்து வணங்கி நில்லுங்க, சபை வழியில் நடங்கன்னு சொல்லுது. இவ்வளோ தான். இதை தான் வாழும் கலையை இங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்மனா சித்தர்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டாங்க. வாழாத கலையை சொல்லி கொடுத்துட்டு வாழும் வாழும் விஷயம்னு அங்கே சொல்லி போட்டிருக்காங்க. வாழும் கூட்டம்னு சொல்லி போட்டிருக்காங்க. அங்கே போனோன்னா நம்ம மண்டை பிஞ்சு தான் வெளியே வராங்க. பார்த்துருக்கீங்களா? எல்லா எல்லை எல்லையும் இருக்குல்ல, எப்படி சொல்லி கொடுக்காங்க? நல்லா சொல்லி சொல்லி எப்படி சொல்லி கொடுக்காங்க? இங்கே வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கும், வெப்பமாக இருக்கும், சிவகூரை அவ்வளோமா தவிர, ஆனால் உள்ளுக்குள்ளே குளிர்ச்சி ஆயிரும். அங்கே போனால் குளிர்ச்சியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே குதுவலிச்சு விட்டுருவாங்க. வழியை வந்தால் லூஸ் தான் பிடிச்சி அலையணும், கிண அங்கே போய் விழணும், இங்கே போய் விழணும், பிறகு ஒன்றுமே இல்லை. உண்மையிலேயே வந்து அந்த போவேன் பரதேசம் போக வேண்டிய சூழல் உருவாயிரும். வேறு எங்கேயும் போனால். இங்கே வந்து பரதேசம் போகாமல் பரதேசம் போகலாம், காட்டுக்கு போகாமல் காட்டில் வாழ்ன ஒரு அற்புதமான விஷயங்களை பெறலாம் அப்படின்னு சொல்லி உண்மையிலே வாழுங்களை சித்தர்கள்ட்ட தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. அவங்க தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அண்டம் பிண்டம் எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம். என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி செய்யணும், என்ன செய்யணும், மூச்சு எல்லா விஷயங்களையும் படிப்படியாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை மட்டும் படிச்சுட்டு மட்டும் அலைதாங்க, எவனும் எதையும் செய்ய மாட்டாங்க. படிச்சுட்டு அவர் இதை சொன்னார், இவர் இதை சொன்னார், அந்த சித்தர் என்ன சொன்னார், அவர் சொன்னார், நீ செஞ்சையா, அவர் சொல்லிட்டு போயிட்டார். அந்த சித்தர் சொன்னார், இந்த சித்தர் சொன்னார், இந்த சித்தர் சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார்னு இங்கே வந்து மிரட்டுவாங்க மிரட்டுவாங்க. அப்படின்னு வந்தவொடனே மூச்சு விடாமல் படிப்பாங்க. நீ வாணிக்கு படி, எங்களுக்கு என்ன, எங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. அகத்தியர் உட்காந்துருக்காரு, சிவபெருமான் உட்காந்துருக்காரு, முருகப்பெருமான் உட்காந்துருக்காங்க, முக்கத்து முக்கோடி தேவர்களும் உட்காந்துங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ படித்தா படிச்சுட்டு போ, வாழ்ந்து பாருயா, சொன்னதை மாதிரி செஞ்சு பாரு. ஒரு விஷயம் செய்ய ஆத்திசூடியில் அவ்வை செஞ்சு சொன்னதை எவனாச்சும் செஞ்சுருக்காங்களா? ஆத்திசூடி அவ்வை படித்தது படித்தது படித்தது, கொன்றை வேந்தன் படித்தது, எல்லாரும் யாராச்சும் செஞ்சுருக்காங்களா? அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், யாராச்சும் செய்தாங்களா? ஆனால் ஆத்திசூடி மட்டும் கிளீனாக பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்காங்க. அதில் என்னதுடா சொல்லி கொடுத்துருக்கு, அதை செய் செய் முதல்ல, அதுக்கு பிறகு நீ பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு. நீ நீ செஞ்சால் தானே பிள்ளை செய்யும். நீ சொல்லி கொடுத்து அது என்ன வேணால் மார்க் வாங்கிறதுக்கா? அதை இப்போ ஆத்திசூடியே எடுத்துட்டாங்க, அது வேறு விஷயம் சொல்லுதேன்.
ஆத்தி சூடியில் ஒரு வரி இருந்தால் கூட போதும், அவ்வளோ வரியும் செஞ்ச மாதிரி. அறம் செய்ய விரும்பு, அது போகிறாதா? அதுக்கு மேலே வேறு என்ன இருக்குது? ஆறுவது சினம் அப்படின்னா எங்கே பார்த்தாலும் கோவப்பட்டால் என்னைக்காச்சும் தூக்கி எங்கிட்டாச்சும் தூர போட்டுருவாங்க. ஆறுவது ஒரு சினம் ஒருத்தனை கெடுத்து போடும். அந்த சினத்தை அடக்குனதுனால வந்த நல்ல விஷயத்தை நீர் பார்த்தீர்களா? அது என்ன ஒரு கோயம்புத்தூர்னு வருது. குற்றாலத்தில் கோவத்தை அடக்குனதுனால வந்த நல்ல விஷயத்தை நீங்கள் பார்த்தீரு. கோவத்தை அடக்காமல் அவன் போயிருந்தாலும் சரி, நம்ம அடக்காமல் இருந்திருந்தாலும் சரி, அழிவு வந்திருக்கும், ஆற்றல் வந்திருக்காது, மாற்றம் வந்திருக்காது. அதை தான் ஆறுவது சினம்னு இருக்காங்க. சினம் எல்லா இடத்துலையும் இருக்க இருக்கணும். சினம் வந்து நே நேர்வழி செய்யறதுக்கு சினம். இப்போ ஏய் நீ போகிற பாதை தப்பு, இங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லலாம். அப்படி சினப்படலாம். ஏன்னா அவனை நல்ல பாதையில் நம்ம கூட்டு வர்றதுக்கு சினப்படுதோம். நம்ம மேலே கல் விழுந்துருச்சு மண் விழுந்துருச்சுன்னு எவனையாச்சும் போய் ஏதாச்சும் பண்ணான்னா அது வந்து திருப்பி பாவமாக நம்ம பாதையிலே வந்து விழுந்துடும். அதான் அங்கே நடந்ததுன்னு சொல்லி உயர்வாக பயணப்படுங்க, உன்னதமாக படுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் இப்படி இடையில இடையில சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல குதூகலப்பு வரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சொல்லுது. ஓம் அகதி சாய நம. ஆ, வாங்க.